எடி டிவியை போடா.
ஏன் நான் உன்னை வேலைக்காரியா? உனக்கு பார்க்கணும்னா நீ போடு, ஆனா ரிமோட்டை மட்டும் என்கிட்ட கொடு.
உனக்கெல்லாம் மனசாட்சிங்கிறதே கிடையாதா டி? டிவியை நான் போடணுமா, ரிமோட்டை அவள்கிட்ட கொடுக்கணுமா?
நான் இப்போ சும்மா தான் இருந்தேன், என்கிட்ட நீ தான் சொன்ன டிவியை போடணும், நான் ஏன் போடணும்?
ஹலோ மேடம், இன்னைக்கு நான் என்ன சொன்னாலும் நீ கேட்டு தான் ஆகணும் தெரியுமா?
நீ சொல்லியதை நான் கேட்கணுமா? ஏன் அப்படிலாம் கேட்க முடியாது பட்டி. அப்புறம்
இல்லைனா அம்மா வந்தாலும் சொல்லி கொடுப்பேன். என்ன தெரியுமா? ஆமாம், இன்னைக்கு பஸ் ஸ்டாப்பில் நின்னியே, நம்ம ரோட்டு பஸ்ஸு வந்துச்சு, மூணு பஸ்ஸை நீ விட்டுட்டு நின்ன. ஏன் வந்த பஸ்ஸில் ஏன் ஏறலை சொல்லு?
என் ஃப்ரெண்டு வேற லேட் ஆச்சு, அவளுக்கு வெயிட் பண்ணி நின்று கூட்டிட்டு வந்தேன். இதுல என்ன டீ இருக்கு?
அம்மா கிட்ட நான் சொல்லி குடிக்கண்டி, பஸ் ஸ்டாப்பில் வர பஸ் எல்லாம் விட்டுட்டு வா பார்த்துக்கிட்டு நிற்கியா, ஒவ்வொரு கடை கடையாக முன்ன பெய் பெய் நிற்கியான்னு சொல்லி கொடுத்துட்டு ஒழுங்கு மரியாதையை போய் போடு, இல்லைன்னா அம்மா வந்தோன்னே சொல்லி கொடுப்பேன்.
ஐயோ சங்கீதா ப்ளீஸ்மா, அம்மாட்ட சொல்லி கொடுக்காதம்மா, அம்மாக்கு தெரிஞ்சுனா திட்டுவாவம்மா, ப்ளீஸ்மா சங்கீதா, சங்கீதா ப்ளீஸ்மா,
அந்த பயம் இருக்கணாண்டி.
சங்கீதா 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 ப்ளீஸ்மா பாடி.
இன்னைக்கு அம்மா வரட்டேன்னா ம் நீ என்கிட்டயே விளையாடுறியா? பார்த்துக்க, இன்னைக்கு சொல்லி கொடுக்கேன். பாவம் பார்த்து விடலான்னு நினச்சேன், நீ என்கிட்டயே நக்கல் அடிக்கியா? ம் தீந்தான் நினச்சிக்க.
அம்மா வரட்டு, யாரு தீரியான்னு பார்க்கலாம். ஆமா, ஒரு ஆளு மூணு நாளா ரிப்போர்ட் கார்டை ஒளிச்சு வச்சுட்டு தெரியாங்களா? யாருன்னு தெரியுமா? யாரு அது? யாரு அம்மா கிட்ட மாட்ட போறது? யாரு அதை போட்டு கொடுப்பது? யாரு யாரு?
எட்டி
உன் பேக்கை செக் பண்ணி ரெண்டு நாள் ஆகுது. ஆ, நீ அம்மா கிட்ட பஸ்ஸை விட்டுட்டு இருக்கேனே, மாட்ட குடிக்க குடு குடு பார்த்துக்கலாம். நீ சொல்லியதுக்கு அடி நிறைய கிடைக்குதா, நான் சொல்லி குடிக்கிறதுக்கு அடி நிறைய கிடைக்குதானே பாப்போண்ணா.
டி, அது இந்த மேக்ஸில் மட்டும் மார்க்கு கம்மி ஆயிட்டா அதனால தான்.
போ போய் டிவியை போடு.
நானா?
நீ போகலனா சரி அம்மாட்ட ஃபோன் பண்ணி அம்மா டிவியை போடுங்கன்னு சொல்கிறேன், அம்மா வந்து போடுவாவ.
இரு, நானே போடி. பையன் பையன் இவ்வளோக்கிட்ட மாட்டிருக்கேனே.
எனக்கு வாய்த்த அடிமை மிகவும் நல்லவை.
போட்டாச்சு.
ஹலோ ஏம்மா,
எதுக்கிட்டே அம்மிட்ட ஃபோன் பண்ணியா?
அம்மா தாண்டி ஃபோன் பண்ணாவ, ஃபோன் சைலண்ட் நடந்துச்சு. ஆ ஏம்மா சொல்லுங்க.
ப்ளீஸ் டி ப்ளீஸ் டி சொல்லாத.
ஆ அம்மா மக்களே, அம்மா வர்றதுக்கு இன்னொரு பத்து நிமிஷம் ஆகும். ஃப்ரிட்ஜில் மாவு இருக்குமா, அதை எடுத்து வெளியே வச்சிடறேன். வந்தோடனே இட்லியோ தோசையோ ஊற்றி தரேம்மா. ஆ சரிம்மா, வேற ஏதாவது வேலை செய்யணும்னா சொல்லுங்க. என்ன டீ சதா வேலை செஞ்சுனாலே மாட்டேன்னு சொல்லுவா, இப்போ என்ன வேலையை சொல்லுங்க செய்யன்னு சொல்லியா? நான் உங்க பிள்ளைலையாம்மா, நான் எல்லா வேலையும் செய்யலாம், நீங்க சொல்லுங்க. இப்ப பாருங்க சங்கீதா கூட நான் என்ன சொன்னாலும் கேட்க. காலம் ரொம்ப வேகமா போகுதுமா.
முடிஞ்சுனா தக்காளி சட்னி மட்டும் வச்சு வைங்க மக்கா. அம்மா வந்து எல்லா வேலையும் செய்யலாம், மீதி எல்லாம். ம் இட்லியும் தக்காளி சட்னி வச்சப்பறம் வேற என்ன வேலைமா உங்களுக்கு இருக்கு? செய்து வைக்கிறீங்கன்னா வைங்க மக்கா, இல்லைன்னா நானே வந்து பார்த்துக்கலாம். ஃப்ரிட்ஜில் இருந்து மட்டும் மாவு எடுத்து வெளியே வச்சிருமா. சரிம்மா.
என்னவா?
அம்மா ஃப்ரிட்ஜில் இருந்து மாவு எடுத்து வெளியே வைக்க சொன்னாவ. சரி நானே போய் வைக்கேன்.
வேண்டாம் இரு, நான் போய் வைக்கேன்.
இல்லைம்மா, நான் சாதா என்ன வேலை சொன்னாலும் நீ கேட்க மாட்டா இன்னைக்கு.
இரு, நான் தான் போய் வைக்கேன்னு சொன்னேன்ல, வெளியே தானே எடுத்து வைக்கணும், வைக்கேன்.
இங்கே ஓடிப்பா பாப்போம். பாவம் தான் சகீதா, இருந்தாலும் என்னை எத்தனை நாள் பயங்காட்டி வேலை வாங்கியிருப்பா. இருக்கட்டு இருக்கட்டு, இது கூட கொஞ்சம் அழகாத்தான் இருக்கு. வாடு வாடு, நல்லா வாடு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.